வலை சிறுகதை. ஆசிரியர் அன்னம் அவர்கள். இன்ஸ்பெக்ஷனுக்காக வந்த எஸ்பி ரொம்பவுமே கோபித்து கொண்டு விட்டார். சென்ற மூன்று மாதங்களாக என் ஸ்டேஷனுக்கு வந்த ஜேபடி கேஸுகளில் ஒன்றை கூட எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நான் இங்கு இன்ஸ்பெக்டராக வந்து என்னமோ ஒரு மாதம்தான் ஆகிறது. இருந்தாலும் கூட எஸ்பியின் பாட்டு அத்தனையும் ஒட்டு மொத்தமாக நான் வாங்கிக் கொள்ள நேர்ந்து விட்டது. எப்படியாவது முயற்சி செய்து பிடித்து விடுகிறேன் என்று உறுதி சொன்னேன். அப்படியானால் இதுவரையிலும் போதுமான அக்கறை காட்டவில்லை என்று ஒப்புக்கொள்கிறாய் இல்லையா என்று என்னை மடக்கினார். அப்படி இல்லை சார் என்று நான் சமாதானம் சொல்ல முயன்ற போது கை அசைவினால் அவர் என்னை அடக்கினார். உங்கள் கேஸ் ரெஜிஸ்டரில் பஸ் ஸ்டாண்ட் ஜேபடி கேஸ் பதிவு ஆகாத நாளே கிடையாது. இதுவரையிலும் ஒருவனை கூட உங்களால் பிடிக்க முடியவில்லை என்றால் எனக்கே என்னவெல்லாமோ தோன்றுகிறது. பப்ளிக் அவன்தான் ஐயா பொருளை பறி கொடுத்தவன். என்ன சொல்லுவான்? என்ன சொல்லுவான்? ஜேப்படிக்காரர்களுடன் நாங்கள் கூட்டு என்பான். இரண்டு கைகளாலும் வாங்கி நான்கு ஜோபிகளிலும் போட்டுக்கொள்கிறோம் என்பான். மிஸ்டர் நாதன், இதை நான் எப்போதும் என் கவனத்தில் வைத்து கொண்டு இருப்பேன். உங்கள் முயற்சிகளை கண்காணித்து கொண்டும் இருப்பேன். இந்த ஊருக்கு வர எத்தனையோ விண்ணப்பங்கள் வந்தன. ஆனால் உங்கள் அதிர்ஷ்டம் உடனே கிடைத்தது. தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று அக்கறை இருந்தால் அதற்கு ஏற்றபடி செயல்படுங்கள் என கூறிவிட்டு காரில் ஏறினார். அவர் குரலில் கடுமை இல்லை, பரிவு இருந்தது. டேய் பையா, நீ இந்த ஜேப்படி கூட்டத்தை பிடித்து உள்ளே தள்ளாவிட்டால் எந்த தண்ணி இல்லாத காட்டுக்கோ சவுக்கு தோப்புக்கோ காவலாக போக வேண்டியதுதான் என்ற அச்சுறுத்தல் தெளிவாகவே இருந்தது. நான் யோசித்து பார்த்தேன். மண்டையை உடைத்து கொண்டேன். எந்த வலியும் புலப்படவில்லை. எல்லா கான்ஸ்டபிள்களையும் மாற்றி மாற்றி பஸ் நிலையத்தில் டியூட்டி போட்டேன். ஒரு பயனும் இல்லை. என்னை எஸ்பி மிரட்டியதை விட இன்னும் அதிகமாக எனக்கு கீழே இருந்தவர்களை விரட்டினேன். எஸ் சார், எஸ் சார் என்று தலையை ஆட்டினார்களே தவிர கேஸ் பதிவு ஆவது குறையவே இல்லை. பதிவாகியிருந்த புகார்களை படித்தேன். அரசாங்க அதிகாரி தம் பர்ஸை ரயில்வே பாசுடன் தொலைத்த பரிதாபத்தை விவரித்து இருந்தார். அறுவடை பணத்தை பாங்கியில் வாங்கியிருந்த கடனுக்கு தவணையாக செலுத்த வந்த விவசாயி தன் பை அறுந்து தொங்கிய கதையை அளமாட்டாத குறையாக கதறியிருந்தான். பஸ்ஸிலே ஏறும்போது கழுத்தில் இருந்த ஆறு சவரன் சங்கிலி ஓர் இடம் பார்த்து உட்காருவதற்குள் மறைந்து போன அதிசயத்தை ஒப்பாரி வைத்து அழுது இருந்தாள் ஒரு பெண்மணி.
இந்த தொழிலில் வழக்கமாக ஈடுபடுபவர்களையெல்லாம் நயமாகவும் பயமாகவும் விசாரித்து விட்டோம். யார் என்று எங்களுக்கும் புரியவில்லை. தகவல் தெரிந்தால் சொல்லுகிறேன் என்றான் போலீஸ் உளவாளி. ஏதோ ஒரு புதிய கூட்டம் திட்டம் போட்டு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொண்டேன். என்னை தவிர ஸ்டேஷனில் உள்ள அத்தனை பேரும் பழைய ஆட்கள், எல்லோருக்கும் பரிச்சயமானவர்கள். அவர்களை அனுப்பினால் திருடுபவன் உஷாராகுகிறான். அப்போதுதான் பஞ்சாமி வந்தான். என் பாலிய சிநேகிதன். தொந்தி தொப்பையுடன் நடக்கவே சிரமப்பட்டு கொண்டு என்னை பார்க்க வந்தான். அவனை பார்த்தவுடன் தஞ்சாவூர் செட்டியார் பொம்மைக்கு உயிர் வந்தது போல இருந்தது. அவனை பார்த்தவுடன் எனக்கு ஒரு திட்டம் தோன்றியது. மறுநாள் காலை அவனை ஸ்டேஷனுக்கு அழைத்து போனேன். ஒரு தொள தொள ஜிப்பாவை மாட்டினேன். மேலே ஓர் அங்கவஸ்திரம், நெற்றியிலே பெரிதாக ஒரு நாமம். தடித்த மணி பர்ஸை அவன் பையிலே போட்டேன். ஒரு சில நோட்டுக்கள் தான் உண்மையானவை, பாக்கியெல்லாம் நாடக சினிமாவிலே வரும் நோட்டுக்கள். அவனை பஸ் நிலையத்துக்குள் அனுப்பிவிட்டு நானும் என்னை போல ஊருக்கு புதிதான ஒரு சிஐடியும் மஃப்டியில் அவனை பின் தொடர்ந்தோம். எங்கள் பார்வை பஞ்சாமியின் மேல். அவனை மோதுபவர்கள் யாருமே எங்கள் பார்வைக்கு தப்பவில்லை. அன்று மாதம் முதல் தேதி ஜேப்படிக்காரர்களுக்கும் வேட்டை. மாதம் முழுவதும் உழைத்து சம்பாதித்த சில நோட்டுகள் கண் சிமிட்டும் நேரத்தில் பறிபோகும் நாள். அன்று விரிக்கப்பட்ட வலையில் நிச்சயமாக மீன் சிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. பஸ் நிலையத்தில் ஏகப்பட்ட கூட்டம். அன்று வாராந்திர சந்தை வேறு. ஒருவர் மேல் ஒருவர் மோதினார்கள். பஞ்சாமி மெதுவாக யானை போல நடந்தான். சினிமா போஸ்டர்களையெல்லாம் வாயை திறந்து கொண்டு பார்த்தான். ஒரு வெற்றிலை பாக்கு கடையிலே சோடா வாங்கி குடித்தான். பர்ஸை திறந்து எல்லோர் பார்வையிலும் படும்படியாக பணத்தை எடுத்து எண்ணி ஒரு ரூபாய் நோட்டை எடுத்து கொடுத்தான். சில்லறையை பைக்குள் போடும்போது கை நழுவியது போல கீழே போட்டான். யாரோ ஒருவர், என்ன சார் இப்படி அஜாக்கிரதையா இருக்கிறீர்கள்? ஊரெல்லாம் திருட்டாக இருக்கிறது, பத்திரம் என்று எச்சரித்தபடியாக எடுத்து கொடுத்தார். ஒரு கண்டக்டரை சுற்றி கூட்டம் அலைமோதி கொண்டு இருந்தது. பஞ்சாமி தானும் முண்டி அடித்து கொண்டு போய் பட்டுக்கோட்டை ஒரு டிக்கெட் என்று கூவினான். அவன் குரல் என்னவோ எடுபடவே இல்லை. அவன் கூட்டத்திலிருந்து வெளியே வந்தபோது அவன் பர்ஸ் மட்டும் பத்திரமாக இருந்தது. ஒரு பஸ்ஸில் ஏறுவான், திடீரென்று கீழே இறங்குவான். பஸ் ஸ்டாண்டு பெஞ்சி ஒன்றில் உட்கார்ந்து ரூபாய்களை தன்னை சுற்றி பரப்பி வைத்து கொண்டு ஒரு டைரியில் கணக்கு எழுதுபவன் போல பாவனை செய்தான். பரவாயில்லை, சொல்லிக் கொடுத்ததை விட அதிகமாகவே செய்கிறான் என திருப்திப்பட்டு கொண்டு விட்டேன். மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நாங்கள் பஸ் நிலையத்தை சுற்றி சுற்றி வந்தோம். பஞ்சாமியை சீண்டுவாறு இல்லை. என் உதவியாளர் கூட கேட்டார், ஏன் சார் இன்றைக்கு ஜேப்படிக்காரர்களுக்கு ஏதாவது விரதமோ, கை நீட்டக்கூடாது என்ற சங்கல்பம் எடுத்துக்கொண்டார்களோ என்று கேட்டார்.
ஒரு பஸ்ஸில் பஞ்சாமி ஏறி இறங்கும்போது பஞ்சாமியின் பையிலே பர்ஸ் இல்லை. நாங்கள் பாய்ந்து போனோம். அதற்குள்ளாக அந்த பஸ் கண்டக்டர் பஞ்சாமி உட்கார்ந்திருந்த ஆசனத்தில் விழுந்து கிடந்த பர்ஸை தூக்கி கையில் கொடுத்து விட்டார். இப்படித்தானா போடுவது? அப்புறம் இவன் எடுத்தான் அவன் எடுத்தான் என்று போலீஸ் ஸ்டேஷனிலே புகார் செய்வது என்று சாடினார். பஞ்சாமி அசடு வழிய பர்ஸையும் வசவுகளையும் வாங்கி கொண்டான். மணி எட்டரை, யாரும் கிடைக்கவில்லை. சரி, நாளைக்கு பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு நான் திரும்பினேன். ஸ்டேஷனிலே சீருடை அணியக்கூட நேரமின்றி சில முக்கியமான வேலைகளை பார்த்துவிட்டு நான் வீடு திரும்பும்போது மணி பத்து. சரோஜா கதவை திறந்தாள். நான் தாமதமாக வருவது அவளுக்கு பழக்கம்தான். முதல் தேதி மட்டும் முன்னதாக வந்து அவளுடன் ஷாப்பிங் போவேன். சாரி சரோ, ஒரு முக்கியமான வேலை, சீக்கிரமாக வர முடியவில்லை. இந்த சம்பளம் பீரோவிலே வை என்று சொல்லிய நான் என் பேண்ட் பையில் கையை விட்டேன். அடுத்த கணம் தேள் கொட்டியது போல துடித்தேன். என் பை காலி. பஞ்சாமியை நான் கவனித்து கொண்டு இருந்த போது என் பையை எவனோ குறி வைத்து அடித்திருக்கிறான். ஊமையன் கணா கண்டது போல வாயை திறக்க முடியாத நிலை. மறுநாள் ஸ்டேஷன் வந்தவுடன் என் கூட வந்த சிஐடி பேசினார். அளமாட்டாத குறையாக அவர் சம்பள பர்சுடன் மறைந்த மாயத்தை விவரித்தார். அப்படியா, அடடா என்று நான் அனுதாபம் தெரிவித்தேன். என் கதையை நான் அவரிடம் சொல்லவில்லை. சுய கௌரவம் தடுத்தது. உங்கள் ஊர் தண்ணி இல்லாத காடா, சவுக்குத்தோப்பா? அங்கே சீக்கிரமாக நீங்கள் என்னை சந்திக்கலாம். அன்பானவர்களை, அன்னம் அவர்கள் எழுதிய வலை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.